மங்களநாயகி திரிபுர சுந்தரி அன்னை காமாட்சி. சக்தி மிக்கவள் துணையாய் நிற்பவள் அன்னை காமாட்சி. பாடுகின்றோம் முக பஞ்சசதி, தேடுகின்றோம் உன் திருவடி சரணடைய. மங்களநாயகி திரிபுர சுந்தரி அன்னை காமாட்சி. சக்தி மிக்கவள் துணையாய் நிற்பவள் அன்னை காமாட்சி. பாடுகின்றோம் முக பஞ்சசதி, தேடுகின்றோம் உன் திருவடி சரணடைய. மாங்கல்யம் காப்பவள் மகிமை புரிபவள் அன்னை காமாட்சி. குழந்தையின் ரூபம் ஜோதி ஸ்வரூபம் அன்னை காமாட்சி. வணங்குகின்றோம் உன் திருப்பாத கமலங்களை, எதிர்பார்த்து நிற்கின்றோம் உன் திரு தரிசனத்தை. மாங்கல்யம் காப்பவள் மகிமை புரிபவள் அன்னை காமாட்சி. குழந்தையின் ரூபம் ஜோதி ஸ்வரூபம் அன்னை காமாட்சி. வணங்குகின்றோம் உன் திருப்பாத கமலங்களை, எதிர்பார்த்து நிற்கின்றோம் உன் திரு தரிசனத்தை. மங்களநாயகி திரிபுர சுந்தரி அன்னை காமாட்சி. சக்தி மிக்கவள் துணையாய் நிற்பவள் அன்னை காமாட்சி. பாடுகின்றோம் முக பஞ்சசதி, தேடுகின்றோம் உன் திருவடி சரணடைய. பக்தியை தந்து முக்தி தருபவள் அன்னை காமாட்சி. கம்பா நதியின் செந்நிறமேனியவள் அன்னை காமாட்சி. மும்மூர்த்திகளும் போற்றிடும் அன்னையவள். சிவனுக்கு துணைவியாய் நின்று பெருமை சேர்ப்பவளாம். பக்தியை தந்து முக்தி தருபவள் அன்னை காமாட்சி. கம்பா நதியின் செந்நிறமேனியவள் அன்னை காமாட்சி. மும்மூர்த்திகளும் போற்றிடும் அன்னையவள். சிவனுக்கு துணைவியாய் நின்று பெருமை சேர்ப்பவளாம். மங்களநாயகி திரிபுர சுந்தரி அன்னை காமாட்சி. சக்தி தருபவள் துணையாய் நிற்பவள் அன்னை காமாட்சி. பாடுகின்றோம் முக பஞ்சசதி, தேடுகின்றோம் உன் திருவடி சரணடைய.
சந்திர சூரிய ஒளியை மிக்கவள் அன்னை காமாட்சி. அண்டத்தை காத்து அருளை பொழிபவள் அன்னை காமாட்சி. சாந்தி தருபவளாம் சந்ததியை தருபவளாம் வற்றாத செல்வத்தை அள்ளி தருபவளாம். சந்திர சூரிய ஒளியை மிக்கவள் அன்னை காமாட்சி. அண்டத்தை காத்து அருளை பொழிபவள் அன்னை காமாட்சி. சாந்தி தருபவளாம் சந்ததியை தருபவளாம் வற்றாத செல்வத்தை அள்ளி தருபவளாம். மங்களநாயகி திரிபுரசுந்தரி அன்னை காமாட்சி. சக்தி மிக்கவள் துணையாய் நிற்பவள் அன்னை காமாட்சி. பாடுகின்றோம் மூக பஞ்சசதீ தேடுகின்றோம் உன் திருவடி சரணடைய. மங்களநாயகி திரிபுரசுந்தரி அன்னை காமாட்சி. சக்தி மிக்கவள் துணையாய் நிற்பவள் அன்னை காமாட்சி. பாடுகின்றோம் மூக பஞ்சசதீ தேடுகின்றோம் உன் திருவடி சரணடைய.